தைலாபுரம் தோட்டத்திலே எங்களுடைய மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் நடக்க இருக்கிற மகளிர் சங்க மாநாடு குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிகப்பெரிய அளவிலே மாநாடு ஐந்து லட்சம் மகளிர்களை திரட்டி ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று அதற்கான வழிமுறைகளை ஐயா அவர்கள் எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த எல்லா மாவட்டம் tamilnadu எப்படி இளைஞர் பெருவிழா மாநாடு ஒரு tamilnadu பேசப்பட்டது ஒரு பதினைந்து லட்சம் இளைஞர்களை வைத்து, அதே மாதிரி இந்த மாநாடு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில ஐந்து லட்சம் மகளிர், ஏன்னா மகளிருக்கான உரிமை காவலர்னா அது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையிலே அந்த மாநாடு பூம்புகாரில் நடக்க இருக்கிறது. அதற்கான ஒவ்வொரு மாவட்டமும் எப்படி எவ்வளவு பேர் வரணும், மஞ்சள் சீருடையிலே மஞ்சள் சேலை அணிந்து பெண்கள் வர வேண்டும், அதற்கான ஏற்பாடுகள் செய்வது குறித்து ஐயா அவர்கள் எங்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள். அதை வந்து எங்க மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், மாநில பொறுப்பாளர்லாம் அவ அவங்க ஊர்ல போய் அந்த ஒன்றிய செயலாளர் கூட்டத்தை கூட்டி அந்த செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி ஐயா அவர்கள் கட்டளையின்படி மிகப்பெரிய அளவிலே வெற்றி மாநாடாக அமைத்துக் கொடுப்போம்.
இணை பொதுச் செயலாளர் பதவி போட்டிருக்காரு.
அது வந்து எங்க பொறுத்த வரைக்கும் எங்க ஒரு கடவுள், நாங்க தான் சொல்றோம், முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், கடவுள் வாழும் கோவில், என்னோட குலதெய்வம் வாழும் கோயில், ரெண்டரை கோடி வன்னிய மக்களுடைய காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா. வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவர்னு சொல்லியிருக்கிறோம். வந்தோம். இன்னைக்கு ஐயாவே என்னை கூப்பிட்டு எப்ப உன்னை துணை பொதுச் செயலாளர் போறாங்கும் போது என்னால் சார் சார் இணை பொதுச் செயலாளர் மன்னிக்கணும், இணை பொதுச் செயலாளர், ஏன்னா நான் முதல்ல இணை பொதுச் செயலாளர் இருந்தேன். இன்னொன்னுங்க, என்னை பொறுத்தவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஒன்பதிலே vanniyar சங்கம் என்ற அமைப்பு இருக்கும் பொழுது சேலம் மாநகரத்தில் vanniyar சங்கத்தினுடைய நகர செயலாளர், மாநகரம் கிடையாது, நகர மாணவனுடைய செயலாளராக நானும் ரத்னம் இவர் தலைவராகவும் ஐயா போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. அன்றிலிருந்து இன்று வரையிலே எனக்கு வந்து மாணவரணி செயலாளர், மாவட்ட மாணவரணி செயலாளர், மாநில மாணவரணி தலைவர், மாநில மாணவரணி செயலாளர், மாநில இளைஞரினுடைய தலைவர், மாநில இளைஞனுடைய செயலாளர், துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், இவை எம்எல்ஏ, மேயருக்கான வேட்பாளர் உள்ளிட்ட ஆறு முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட ஆறு முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு, இப்படி பல வாய்ப்புகளை தந்த எங்களுடைய குலதெய்வம் இன்றைக்கு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இணை பொதுச் செயலாளர் பதவி ஏற்று நீ செயலாற்ற வேண்டும், நான் சொல்ற வேலையை செய்யுன்னு சொன்னாங்க. அதை தவிர இந்த தொண்டனுக்கு, இந்த சாதாரண தொண்டனுக்கு எங்க ஐயா ஒரு கொடுத்த வரமாக தான் நான் கருதுகிறேன். அவர் என்ன சொன்னாலும், உயிரை விடுனாலும் அதை விடுவதற்கு தயாரான ஒரு முதன்மை தொண்டனாக ஐயா காலடியில இருப்பேன்.
இளைஞர் இளைஞர் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை தந்தது anbumaniramadoss தலைமையில்.
ம்
இந்த மகளிர் மாநாட்டுக்கு anbumaniramadoss அழைக்க அழைக்கப்படுவார்கள், அவர் தலைமையில் ஏற்ப.
கட்டாயங்க, கட்டாயம் அழைப்பை விடுப்பேன். என்ன எப்படி போய் சொல்லுங்க? அது ஏங்க எங்க நான் தான் முன்னன்று சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருபெரும் கண்கள், ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு வேணும்னு சொல்றீங்க?
ரெண்டு கண்ணு, ஐயா ஒரு கண்ணு, சின்ன ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு, எந்த கண்ணை குத்திக்கலாம்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் வேணும், விரைவாக இணைய வேண்டும். இணைவார்கள், மிக விரைவாக இணைவார்கள். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற தேர்தல் என்பது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கைகாட்டுகிற திசை நோக்கி அந்த வெற்றி கூட்டணி அமையும். அந்த அளவுக்கு திட்டமிட்டு செயலாற்றுவார்.
இல்ல இப்ப இப்ப ஐயா ஐ- ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இருக்கிற அஹ், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களுக்கு தான் வந்து அஹ், சட்டமன்ற உறுப்பினர் பதவி வரும், தேர்தலில் நிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாங்க.
அது சார், கூட்டத்துல நடந்த கூட்டத்துல நடந்த செய்திகளை நாங்க சொல்ல முடியாது இல்லைங்க.
இல்ல, ஐயா சொன்னதுதான்.
அதான் ஐயா கூட்டத்துல நடந்த செய்திகளை ஐயா எங்ககிட்ட உத்தரவுகள் அனைத்தையுமே பத்திரிகை நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள முடியாது. எதெல்லாம் சொல்லணுமோ அதான் சொல்ல முடியும்.
இல்ல, அவர் அப்ப அப்ப வந்து அன்புமணி வந்து வேற ஒரு அணியா தானே பாக்குறாரு.
ஆ அதெல்லாம் அணியும் இல்லை, இது எல்லாமே ஒண்ணுதாங்க. என்னுடைய மருத்துவர் ஐயா அவர் ஐயாங்க இப்ப சின்ன என்ன சொல்றாருங்க, ஒரு ஒரு கூட்டத்திலையும் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிற பணிகளை செய்வேன்னு தானே சொல்றாரு. அதாவது தப்பாக சொல்றாரு. அது வந்து பேசி மிக விரைவாக நல்ல சுமூக தீர்வு எட்டப்படும், எட்டுவார்கள். எங்களுடைய தலைவர் தியாகச்சம்மல் அவருக்கு ரொம்ப மல்டிபிள் உடம்பு உடல் ரீதியா தலையில, முதுகுத்தண்டுல, லங்ஸு, லிவரு, ஹார்ட் உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஓய்வே எடுக்காம சுத்திக்கிட்டு இருந்தனால அந்த அந்த மாதிரியான ஒரு நோய் இப்போ வந்து ஒரு பத்து நாள் அப்போலோ வானகரம் அப்போலோவில் இருக்கிறாரு. அந்த நான் வந்து என்னுடைய உடலை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். நம்ம ஒரு இளைஞருங்கனால அப்படிதான், நான் ஒரு இளைஞன் தான் நான் வந்துட்டோம். அவர் வந்து ஐயா என்னுடைய தலைவர், எங்கள் கௌரவ தலைவரை பொறுத்தவரையில ஒரு எழுபத்தி ரெண்டு வயது இளைஞர். அவர் வந்து கொஞ்சம் இன்னும் ஓய்வு, இன்னும் ஒரு பத்து நாள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் அவரும் இணைந்து இந்த மாநாட்டு பணிகளை வேகம் எடுப்போம். அந்த தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தஞ்சை அந்த இந்த டெல்டா பகுதியை சேர்ந்த அவங்களுடைய ஏற்பாடுகள் செய்யறத பத்தி ஐயா ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இப்போ நீங்க
அந்த அடிப்படையில மிக வேகமா
நீங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றீங்க. திரு அன்புமணி ramadoss உங்களோட நலன் கூட விசாரிக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
இது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. அவருக்கு பல வேலைகள் இருக்கலாம், மறந்துருக்கலாம்.
ஒரு எம்எல்ஏ இருக்கிறது அஞ்சு எம்எல்ஏ அந்த கட்சியில.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வேற என்ன செய்திருக்கீங்களா? வேற என்ன செய்தி? போலாம். சரி, போலாம்.